மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அபத்தலை பகுதி இன்று காலை இவ்வாறு காட்சியளித்தது. அந்த பகுதியில் உள்ள வீடுகளின் மேல்மாடிகளில் மக்கள் தொடர்ந்தும் தங்கியிருப்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். வெல்லம்பிட்டிய பகுதியில் உள்ள பல தாழ்நில பகுதிகள் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மானவே கடுவல வீதி இன்று மாலை இவ்வாறு காட்சியளித்தது. பாதிக்கப்பட்ட மக்களில் ஒரு பிரிவினர் புனித ஜான் போஸ்கோ கல்லூரியில் உள்ள பாதுகாப்பு முகாமில் தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கொழும்பு பழைய வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது.